அரைப்பண்ண வச்சா வீட்டுல படுத்துறங்கன்னா வீட்டு சாப்பாடு சாப்பிட்டா அந்த நாலு விடயத்துக்கு முப்பது நாள் துறாக்கு பாக்கி இருக்க ஒரு அரைப்பண்ண வைக்க ரெண்டு விடயத்தையும் கவனம் செலுத்தணும் தாய் தகப்பன் உள்ளவர்கள் செய்யக்கூடாது தாய்க்கு அந்த தகப்பனார் முகவர் பாக்கிரி அரைப்பண்ண வைக்கிற ரெண்டு விடயத்தையும் செய்யலாம் தான் இன்னொருத்தருக்கு செய்யலாம் அது அம்ம மாதிரி அப்ப பாதி செய்யக்கூடாது தாய்க்கு அல்ல தகப்பனா இருக்கு பாக்கி அரைப்பண்ண ரெண்டு விடயம் தாய்க்கு அல்ல தகப்பனார் செய்தா தான் இன்னொருத்தருக்கு செய்யலாம் அது ஒன்று கனவுள்ள மனைவி இவைகளும் இந்த ரெண்டு விடயத்தையும் தவிர்த்துக்கொள்ள நல்லது இன்னொருத்தருக்கு

அப்போ கொடி தகர்த்து போனால் கோயிலுக்கு போகலாம் குற்றம் இல்லை நல்ல பார்த்தா போடலாம் நேற்று அதுக்காகத்தான் பொடி நோக்கம் அந்த நாள் தொண்டு வீட்டுக்காரர் பெருமைப்படுத்த முகமாக இன்னொன்று நாங்கள் பொடி எடுக்கிறான் வந்தால் நாங்கள் பழமையான காரியங்களை செய்தால் நல்ல அறைகளை போகலாம் கோயிலுக்கு போகலாம் இப்படி இதுக்காகத்தான் அந்த நாள் தொண்டு இந்த பொடி எடுக்கிறாண்டு வாரதுல நோக்கம் மற்ற நாங்கள் சில இடங்களில் இந்த பொடி எடுத்துக்கொண்டு எடுத்து அதாவது அப்படி செய்யக்கூடாது கோயில நாங்கள் எப்படி சாமி அது போன்று அருங்காம குழுங்காம இருக்கிற தோரணத்தை தவிர பந்தலுக்கு பெட்டியால் அது சில சில செய்யணும் அதை தவறு அப்படி செய்யக்கூடாது நாங்கள் மற்றது வந்து எத்தனை இடத்துல சாமி வைக்க தூக்கி தூக்கி வைக்கும் போது வெள்ளை விரிச்சி தான் அவை அவருக்குரிய கௌரவம் கௌரவம் அதே நேரத்தில் அவனுக்கு கௌரவம் நாங்கள் வெள்ளை எல்லாம் வச்சு விரிஞ்சு வைக்கணும் அது நாங்கள் நாங்களை வைக்க வெள்ளியோட கொண்டே வச்சு அவளுக்கு மற்றது அந்த மாலை

இப்படி இடங்கள்லாம் அதுதான் அதுதான் போய் கொண்டிருக்கும் இந்த பாட்டு படிக்க முன்வரை நினைவில் இங்க பார்த்தா ரெண்டு நாலஞ்சு பேர் பாட்டு படிக்க சந்தோஷமா இருக்கு ஏன்னா இதெல்லாம் காசு கொடுத்து பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டு செயற்பாடு எங்களை எங்க சமயம் அவ்வளவு மண்ணிக்கொண்டு போதும் அதுமையாவே என்கிட்ட பார்க்க சந்தோஷமா இருக்கு எங்களை ஒரு குரு வந்து செய்தால் ஒரு மனதாக அவருக்கு இருக்கும் நல்லதோ கெட்டதோ நல்ல அவரை கிரிய பூர்வீகம் அதை செய்கிறது எங்களுக்கு மனதாக இருக்கும் நான் எனக்கு நீ எனக்கு சந்தோஷமா இருந்தது அந்த விடயங்கள் அப்ப இந்த பாட்டுகளுக்கு நீங்களும் மற்ற தலைமுறை நாங்கள் வழிநடத்தி கொண்டு போனோம் இந்த எங்களோட சமயம் எவ்வளவு விஷயங்கள் இப்படியான பின்னுக்கு தாங்கி கொண்டு போகுது இந்த பாருங்க நாங்கள் அவை ஏற்படுத்தும் வெள்ளையில கிடத்தி பாங்கு வச்சு அதுக்கு மேல ஒரு வெள்ளை அதுக்கு மேல வெண்ணா அதுக்கு மேல வெள்ளை அப்ப இப்ப அதாவது நாங்கள் இந்த ஸ்டாண்டில் வைக்கிற தவித்து கொள்ளுவோம் கூடிய அளவுக்கு என்ன நாங்கள் குருவா இருக்கலாம் போய் கீழே வச்சுதான் அதான் அதுக்குரிய முறை கீழே அல்லது ஒரு வாங்கு இந்த தவித்துக் தவிர செய்து அவங்க கொடுக்க வேண்டிய கவர கௌரவம் மற்ற இந்த எல்லாம் நாங்கள் அங்க அஞ்சு பேர் அங்க அஞ்சு பேர் அங்க பத்து பேரு அப்படி கவலைப்படுது ஒரு கவலைப்படுது ஏன்னா இது உரிமைக்காரர் தான் செய்யற இது பெருமைக்கு தேவை விடயம் இல்லை அவரைக்கிற எல்லாம் பெருமைக்கு செய்கிறார் உரிமைக்காரர் மாத்திரம் செய்ற அப்ப நீங்கள் ஆட்கள் குறையைத்தான் எங்களுக்கு கவலைப்பட தேவையில்லை எந்த உரிமைக்காரன் மாத்திரம் இதுகளை கவனத்தை செலுத்தி சிறியவர்கள் பெரியவர்கள் நீங்களெல்லாம் வழி நடத்தும் நம்பினோடு கேட்டுக்கொண்டு மீண்டும் அம்மாவுடைய ஆத்மா சிவந்திரவினை பிரார்த்தித்துக் கொள்றேன்